ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். என்னப்பா பட்டுக்கோட்டையிலலாம்பா ரவுடி இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அதுவும் எப்படி சாதாரணமாலாம் இல்லை. அந்த ஏரியாவில் ஹிஸ்ட்ரி ஷீட்டர் வாங்கின முதல் ரவுடி. இது வரைக்கும் யாருமே அவருக்கு சரித்திர பதிவேடு குற்றவாளியா அந்த கிராமத்துல இல்லை. அப்போ பார்த்துங்க, சும்மாவே பத்து ரவுடி பாஞ்சு ரவுடி இருந்தாலே காவல்துறை சும்மா இருக்காது. சும்மா நீ போ நான் வான்னு சொல்லி புட்டை போட்டுனே இருப்பாங்க. இவர் ஏரியால இவர் மட்டும்தான் ரவுடியே இந்த கிராமத்துல. அப்படின்னும் போது அந்த அந்த கிராமத்துக்கு சம்பந்தப்பட்ட ஸ்டேஷன் கண்ட்ரோல் ஸ்டேஷன் என்ன பண்ணணும்னு பாருங்க. சும்மா புடிச்சி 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 இவரை போட்டு புட்டப்பு புட்டப்புனாக்கி இன்னைக்கு தெரியாம இறங்கிட்ட ரவுடிஸ்ல என்ன உடுங்கடா அப்பான்ற கண்டிஷன்ல இருக்காரு. இந்த மாதிரி இந்த மாதிரி ரவுடிஸ்ல இறங்கி திருந்தணும்னு நினைக்கும் போது திருந்த விடாம காவல்துறை என்னென்ன டார்ச்சர் பண்ணுவாங்க, அதே மாதிரி எதிராளிகள் என்ன டார்ச்சர் பண்ணுவாங்கன்றதுக்கு இவருடைய கதை நல்ல எக்ஸாம்பிள். இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல பட்டுக்கோட்டையை சேர்ந்த ரவுடி வினோத் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார்இந்த பட்டுக்கோட்டையை சேர்ந்த வினோத், எந்த ஏரியாவை சேர்ந்தவர்னு பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை மாவட்டம் அழகிய நாயகிபுரம் அப்படின்ற கிராமத்தில் ராமச்சந்திரன் காந்தி இந்த தம்பதியினரின் மூத்த மகன் தான் இந்த வினோத். கூட பிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அக்கா ஒரு தம்பி. வறுமையான குடும்பம். இரண்டாயிரத்தி பதினஞ்சுல அவங்க அப்பா இறந்துடுறாரு. குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது. இவர் என்ன பண்றாரு, சரி சென்னைக்கு வந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட்ல ஒரு டெம்பரரியா வேலை செய்யறாரு. ரெண்டரை வருஷம் அங்க வேலை செய்யறாரு. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சொந்த ஊருக்கே வராரு மறுபடியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களோடு சேர்ந்து நிறைய நண்பர்கள் இவருக்கு சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா நிறைய பசங்க பல அடிதடி வழக்குல ஈடுபடுறாரு. பல முறை பட்டுக்கோட்டை சப்ஜெயில அடைக்கப்படுறாரு. வெளியே வராரு. சரி ஒயின் ஷாப்ல ஒரு ஒயின் ஷாப்ல ஒரு பார் ஒன்று ஆரம்பிப்போம்னு சொல்லி பார் ஆரம்பிக்கிறாரு. அங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் குடிக்க குடிச்சிட்டு காசு கொடுக்காது தெரிஞ்சவனுங்க. நிறைய அடிதடி வழக்குகள், அதுலயும் நிறைய பிரச்சனை, பல வழக்கு வாங்குறாரு, சிறைக்கு போறாரு. பாஞ்சு நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் பதினெட்டாம் தேதி இவரது மச்சான் பிரபு அப்படின்ற ஒரு என்பவரை பாத்தீங்கன்னா வீரகுமார், அது எந்த ஏரியா பாத்தீங்கன்னா தேரடி தெருவை சேர்ந்த வீரகுமார் என்பவர் முன்பகை காரணமாக கொலை பண்றார், வெட்டுறார். இதற்கு பழிக்கு பழியாக பாத்தீங்கன்னா வீரகுமார வீரகுமார வினோத்தின் இன்னொரு மச்சானுமான சேது மற்றும் மனோஜ் என்பவர் வீரகுமாரை வெட்டுறாங்க. காலில் வெட்டுப்பட்டுருது. காலில் வெட்டுப்பட்டு இவர் எஸ்கேப் ஆறாரு. எஸ்கேப் ஆயிட்டு என்ன பண்றாரு, நேரா இவங்க ஊருக்கு தான் வந்து சேர்றாரு. அதாவது எந்த ஊருக்குன்னா வினோத்தோடைய சொந்த ஊரான அழகிய நாயகிபுரம், இந்த ஊருக்கு தான் அப்ஸ்காண்ட் ஆகி வரார். அப்ப என்ன பண்றாங்க, உங்க மச்சாங்களாம் போட்டோ அமிச்சு டேய் இந்த மாதிரி மூஞ்சி எங்கன்னா ஏதாவது பாருங்கன்னு சொல்லி வீரகுமாரை தேடுறாங்க. அப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வீரகுமார் இங்க தான் இருக்கிறாருன்னு கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து வீரகுமாரை ப பத்துக்காடு அப்படின்ற ஒரு குளத்துல வைத்து கொடூரமா கொலை செய்யறாங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா வினோத், சேது, நந்தா, அருண், ஹரி, மனோஜ் மற்றும் ஒரு மூணு பேர் பாத்தீங்கன்னா சேதுபவச்சத்திரம் காவல் நிலையத்துல அவங்க மேல கொலை வழக்கு பதியப்படுகிறது. அனைவரும் சரணடைகிறாங்க. வினோத் மட்டும் அப்ஸ்காண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா அப்ஸ்காண்ட் ஆகி கொஞ்ச நாள்ல திருப்பூர் பக்கம் லைட்டா சுத்தி இருக்கிறாரு. அப்போ திருப்பூர்ல வச்சு பாத்தீங்கன்னா வாகன சோதனையில சோதனையில ஈடுபடும் போது கையில ரெண்டு பொருள் இருந்துக்குது, ரெண்டு காய் இருந்துக்குது, ரெண்டு வெடிகுண்டு இருந்துக்குது. புடிச்சிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. திருப்பூர் சப்ஜெயில அடைக்கிறாங்க. இருபது நாள் கழிச்சு எப்பா எந்த இல்லப்பா அது இதுன்னு சொல்லி பேசி வெளியே வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அன்று பாத்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவருடைய பி ஏ கர்ணன் என்பவரை தூக்குறாங்க, கடத்துறாங்க. ஏன் கடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவருடைய நண்பர் அதே உடுமலையை சேர்ந்த பிரதீப் என்பவரை கண்ணன் என்ன பண்ணுகிறாரு, இடம் வாங்கி தரான் அப்படி இப்படின்னு சொல்லி மோசடி பண்ணி தில்லாலங்கடி எல்லாம் பாத்துக்கிறாரு. அதனால அவர் அவரை கடத்தி தூக்கின்னு போய் என்ன பண்றாங்க, ஒரு பத்திரத்துல எல்லாம் சைன் வாங்கி அமுச்சுக்கிறாங்க. அமிச்சவங்க சும்மா இல்லையே, இவர் நேரா போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, உடுமலை போலீஸ்ல போயிட்டு கடத்தல் வழக்கு சொல்றாரு. இந்த மாதிரி தூக்கிட்டாங்க என்னன்னு எல்லாம் எஸ்கேப், கடத்தினவங்க எல்லாம் எஸ்கேப். இவர் போய் உடுமலை போலீசார்ல கம்ப்ளைண்ட் பண்றாரு, கடத்தல் வழக்கு போடுறாங்க. பிரதீப், ரகு, அருண், செல்வா, தாகா மற்றும் ஒரு மூணு பேரை போலீஸ்காரங்க போலீஸ்காரங்க திருப்பூர் கவுண்டமலை அருகே வந்து யாரு ஸ்பெஷல் டீம் தூக்குறாங்க. கோயம்புத்தூர் மத்திய சிறையில அடைக்கப்படுறாங்க. நூத்தி ஐம்பது நாள் கழித்து ஜாமீன்ல வெளியே வராங்க. அதாவது எல்லாம் வினோத் வினோத் எல்லாம் மாட்டியாச்சு, வினோத் பிரதீப் எல்லாம் மாட்டிக்கினாங்க. உள்ள இருக்கிறாங்க. கரெக்டா இவர் ஏற்கனவே ஒரு கொலை கேஸ்ல வேற வீரகுமார் கொலை கேஸ்ல அட்டன் பண்ணாம இருந்தார்ல, கரெக்டா உள்ள இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு எண்பது நாள் சிறையில் இருக்கும்போது ஏற்கனவே வீரகுமார் கொலையில் ஆஜராகாதல என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரெஷ்ஷா ஒரு வாரண்டை இஷ்யூ பண்ணி பட்டுக்கோட்டை நீதிமன்றத்துல இவர் ஆஜர்படுத்துறாங்க. திருப்பி எக்ஸ்டெண்ட் ஆகுது. மொத்தம் நாலு மாசம் கழிச்சு நூத்தி ஐம்பது நாள் கழிச்சு வெளியே வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் பத்தாம் தேதி அப்பதான் வெளியே வராரு. இந்த இதெல்லாம் நூத்தி ஐம்பது நாள் கழிச்சு வெளியே வராரு. கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா கம்முன்னு இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு பாத்தீங்கன்னா மயிலங்கோட்டை சிவா என்பவரை கொலவெறி தாக்குதல் அடிக்கிறாங்க. செம்ம அடி அடி அடி. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணிட்டுக்கிறாங்க, மணல் திருடின்னு போய்க்கிறாங்க. இவங்க ஒரு வண்டியில திருடின்னு போயிடும்போது பாத்தீங்கன்னா இவங்க வண்டியை பிடிக்கிறதுக்கு அவர் என்ன பண்ணுகிறாரு, சிவா ஃபோர் not செவனை தூக்கின்னு சேஸ் பண்ணுகிறாரு. இவங்களை எப்படின்னா பிடிச்சி கொடுக்கணும்னு கரெக்டா பட்டுக்கோட்டை ஒத்த கடை அப்படின்னு ஒரு இடத்துல வச்சு பாத்தீங்கன்னா செம்ம அடி அடிக்கிறாங்க. சிவா என்ன பண்றாரு, நேரா சேது சத்திரத்தை காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. வினோத், விஜய் மூர்த்தி, செல்வா மற்றும் ஒரு மூணு பேர் அரெஸ்ட் செய்யப்படுகிறார்கள். பாபநாசம் சிறையில அடைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வர்றாரு. அடுத்து கொஞ்சம் மாசம் எந்த குற்ற செயலுமே ஈடுபடாம யார் பேச்சுக்கும் போகக்கூடாதுன்னு கம்முன்னு இருக்கார். அடுத்து பாத்தீங்கன்னா மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பாத்தீங்கன்னா தனது நண்பர் தன் கிரா- கிராமத்தை சேர்ந்த அஜித் என்பவருக்கும் புதுப்பட்டினம் கிராமத்தை சேர்ந்த பாசில் நானா என்பவருக்கும் பிரச்சனை ஏற்படுது. இதுல பாத்தீங்கன்னா ஊருக்குள்ளே இறங்குறாங்க, ரெண்டு பேரையும் வெட்டுறாங்க. சேதுபதி சத்திரம் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்றாங்க. இதுல வினோத் அப்ஸ்காண்டு. மத்த அஞ்சு பேர் பாத்தீங்கன்னா அஜித், விஷாலு, விஜய், கண்ணன், ஜோயல். இவங்க எல்லாரையும் ஸ்டேஷன்ல ஆஜர் கொடுக்குறாரு. நீங்க ஆஜராகுங்கடா, நான் வெளியே நிக்கிறேன்னு சொல்லி ஸ்டேஷன்ல சரணடைய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஸ்பெஷல் டீம் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா ஆந்திரால க-, கடப்பால வச்சு ஸ்பெஷல் டீம் அரெஸ்ட் பண்றாங்க. மொத்தமா தூயின் மேல வரை திருச்சி மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. குண்டாஸ் போடப்படுது. ஆறு மாசம் கழிச்சு ரிட்டை போட்டு குண்டாஸை உடைச்சிட்டு வெளியே வராரு. கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா சரி நீ ஓவரா போயிருக்கிறேன்னு சொல்லி அவங்க வீட்டுல என்ன பண்றாங்க, திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க, கல்யாணம் பண்றாங்க. ஊருக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் பாத்தீங்கன்னா எவன் செஞ்சாலும் வினோத் பேர் தான் எஃப்ஐஆர் போடுறது. ஏன்னா எஃப்ஐஆர் எஸ்டி ஷெட்டர் போட்டாங்க ஊருக்குள்ள. முக்கியமா பாத்தீங்கன்னா சேதுபதி சத்திரம் அப்படின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா எப்ப பாரு புட்டப்பு தான் இவர் மேல. யாரு எந்த ஏரியால எவன் என்ன பிரச்சனை பண்ணாலும் ஊருக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் இவர் பேர்ல இவர் பேரை சேர்த்துறது, அவர் பேரை எஃப்ஐஆர்ல சேர்த்துறது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை மாட்டுறாரு. இவரை யாருன்னா பார்க்க வந்தாலும் அவங்க தூக்கின்னு போய் புட்டப்ப போட்டுறது, இல்ல யாருன்னா இப்ப எதுக்கு பார்க்க வந்தாலும் இவங்களுக்கு ஊரை புட்டப்ப போட்டு போடுறதுன்னு சொல்லி நிறைய இவர் பேர்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இவரோட சொந்த கிராமம் அழகிய நாயகிபுரத்துல இது வரைக்கும் யார் பேர்லயுமே இது வரைக்கும் ஹிஸ்டரி ஷீட்டர் சரித்திர பதிவேடே இல்லையா, இவர் பேர் தான் இருந்திருக்கு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பாத்தீங்கன்னா விசாரணை அப்படின்னு கூட்டின்னு போயிட்டு மனைவி கண்ணெதிரிலே அரெஸ்ட் பண்றாங்க போலீஸ்காரங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா சேதுபதி சத்திரம் போலீஸ்காரங்க கூட்டின்னு போறாங்க விசாரணைன்னு. அங்க பாத்தீங்கன்னா சரவணா என்பவரு விளாங்குளம் என்ற இடத்துல ரெண்டு சாமி சிலையும் திருச்சிற்றம்பலம் இடத்துல ஒரு ரெண்டு ஒரு சாமி சிலையும் திருடுகிறார். சரவணையா இவரை வந்து சரவணனுக்கு தெரியாமல் தான், சரவணனுக்கு தெரியும் பொழுது. ஆனா போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க, இவருடைய பழைய மொபைல் நம்பரை வச்சுன்னு அந்த நம்பர் ஒர்க்கே இல்லையா, அந்த மொபைல் நம்பரை வச்சுன்னு இது ஒன்று தானே அப்படின்னு உடனே இது என் நம்பர் தான், இவன் ஒர்க் ஆகலன்னு நமக்கு சொல்லிக்கிறாரு சொல்லிக்கிறாரு. போலீஸ்காரங்க இவங்களுக்கும் தள்ளு முள்ளெல்லாம் நடந்துருக்குது. போலீஸ் ஸ்டேஷன்லேயே போட்டு மண்டையெல்லாம் வச்சிருந்துறாங்க. இவங்கெல்லாம் யாரும் எதுவும் கேட்கல, எல்லார் மேலேயும் சேர்த்துட்டாங்க, கேஸை சேர்த்துட்டாங்க. வினோத் மீது சரவணா கூட ரெண்டு மூணு பேரை சேர்த்து சேதுபதி சத்திரத்துல மூணு சிறை வழக்கு பதிவு செஞ்சு திருச்சி மத்திய சிறையில அடைக்கிறாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஜாமீன் கிடைச்சி வெளியே வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தன் நண்பர் மருத்தங்கவாயில் திலீப் குமார் என்பவரை அதே ஊரை சேர்ந்த இவ சிலர் என்ன பண்றாங்க, வினோத் கூட நீ சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி திலீப்பை மிரட்டுறாங்க, சும்மா கலாய்க்கிறாங்க பயங்கரமா. இதை வந்து திலீப் குமாரோடைய தம்பி என்ன பண்ணிடுறாரு, போயிட்டு வினோத் கிட்ட சொல்லிடுறாரு. வினோத் என்ன பண்ணிட்டாரு, திலீப் எல்லாம் கேட்கல எதுவுமே, எப்படி என் ஃப்ரெண்டை மிரட்ட கலாய் பண்ணிட்டு நேரா என்ன பண்ணிட்டாரு, போயிட்டு நேரா அந்த மருத்தங்க வாயில் அந்த இடத்துக்கே போயிட்டு நேரா போயிட்டு மதன் அப்படின்றவரையும் இன்னொருவரையும் வெட்டுறாரு. வழக்கம் போல சேதுபதி சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன்ல கொலை முயற்சி வழக்கு பதியப்படுது. வீட்டுல இருக்கும்போது அரெஸ்ட் பண்றாங்க. தஞ்சாவூர் சப்ஜெயில அடைக்கிறாங்க. அஞ்சு நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. தற்போது பாத்தீங்கன்னா எப்ப அரெஸ்ட் பண்ணுவாங்க, எப்ப தூக்குவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாம ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் இருக்குது. ஏரியாக்குள்ள யாருன்னா கார்ல வந்தாலும் சரி, இல்ல ஏரியாக்குள்ள யாருன்னா பசங்க வந்தாலும் சரி, உடனே அரெஸ்ட் பண்ணி சேதுபதி சத்திரம் போலீசாரு புடிச்சு உள்ள போட்டுருது. அதாவது மொத்த பாளையங்கோட்டை பட்டுக்கோட்டை மாவட்டத்திலே பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை மாவட்டம் எங்க என்ன கொலை நடந்தாலும் சரி, என்ன விசாரணைன்ற பேர்ல தூக்கின்னு போய் புட்டப்போ போட்டு உள்ள தள்ளிடுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அதாவது இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தன்னோட நிலத்துல விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காரு. ரவுடிசம் வேணாம், கல்யாணம் ஆகி போச்சு, ஒதுங்கிடலாம், ஏதோ தெரியாம ஃப்ரெண்ட்ஸுக்காக பண்ணிட்டோம். எல்லா வேலையும் ஃப்ரெண்ட்ஸுக்காக தான், எதுவும் அவருக்குன்னு ஒரு பிரச்சனையே வரல. ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃப்ரெண்டாக அடிச்சாங்க, ஃப்ரெண்டாக கலாய்ச்சாங்க, நண்பனுக்காக போயிட்டு கொன்னது, மச்சானுக்காக கொன்னதுன்னு சொல்லி போனதே தவிர தனக்குன்னு ஒரு பிரச்சனைக்கும் இது வரைக்கும் ஈனா இன்வால்வ் ஆகல. தன் குடும்பத்துக்கு அம்மா அப்பாக்குன்னு எந்த பிரச்சனையும் ஈடாகல, கூட பிறந்தவங்களும் இல்லை, எல்லாம் நண்பனுக்கு நண்பனுக்குன்னு போய் இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை. எப்போ பட்டுக்கோட்டை போலீஸ் வரும், எப்போ வந்து சேது பட்சத்திரம் போலீஸ்காரங்க வந்து புட்டப்ப போடுவாங்கன்றது ஒரு பதட்டமான சூழ்நிலையே இருக்கு. தயவு செய்து இதுக்காக தான், அதாவது சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ வழக்குகளை வாங்கி இன்னைக்கு கல்யாணம் ஆகிட்டா ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியல. இவர் வாழ்க்கை நல்லா இருக்கும், இவர் கூட வாழ்ந்தா நல்லா இருக்கும், இவர் கூட போய் நம்ம சந்தோஷமா வாழணும், குழந்தை குட்டி பேத்துக்கணும், பிள்ளைங்க நல்லபடியாக வளர்க்கணும்னு நினைச்சாங்க. மனைவி நலம் யோசிச்சு பாருங்க. படுத்துட்டே இருக்கும்போது டோர் சவுண்ட் கேட்டால் கூட போலீஸ்காரங்க வந்துட்டாங்க பொழுது. ஏன்னா இவங்கெல்லாம் நைட்டு தான் வருவாங்க. லேட் நைட் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து விசாரணை ரெண்டு மணி மூணு மணிக்கு பொதுமக்கள்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் கூட்டும் போறது. இந்த மாதிரி தான் பல ஊர்ல பல ரவுடியில கூட்டும் போவாங்க. அதே மாதிரி அப்போ அவங்க படுத்துட்டு இருக்கும்போது எவ்வளவு பயம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு யோசிச்சு பாருங்க, என் பிள்ளை எப்போ தூக்கின்னு போவாங்களோ, எப்போ கைகள் உடைப்பாங்களோ தெரியாதுன்னு சொல்லி அந்த பதட்டத்துல தான் இருக்கும். தயவு செய்து ரவுடிசம்லாம் வேண்டான்றதுக்காக தான் மூல முழுக்கு எந்த ஊர்ல இந்த ரவுடிசம் கதையெல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்து போடுறோம். அவங்க எவ்வளவு அவசரப்படுறாங்க, அவங்க லைஃப் எப்படி இருக்குன்னு பாருங்கன்றதுக்காக தான் அவங்க கதையை சொல்றோம். இவர் மீது பார்த்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கு, ஏழு கொலை முயற்சி வழக்கு, ஆள் கடத்தல் ஒன்று, சிலை கடத்தல் மூணு, ஆர்ம்ஸ் ஆக்ட் ஒன்று, அடிதடி அஞ்சுக்கும் மேல, புட்டப் அஞ்சுக்கும் மேலன்னு இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. குண்டாஸ் தடுப்பு சட்டத்தின் கீழே ஒரு தடவை கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் குண்டாஸ் உடைச்சிட்டு வந்திருக்காரு. தயவு செய்து இவங்க இந்த மாதிரி கதைகளை கேளுங்க. ரவுடிசம் வேண்டாம். என்னைக்குமே கத்தி எடுக்கிறதும் கொலை முயற்சி பண்றதும் நண்பனுக்கு பண்ணாலும் சரி, விசுவாசத்துக்கு பண்ணாலும் சரி, ஜாதிக்கு பண்ணாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் அவங்க பேர் ரவுடி தான். அவங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஆயுள் தண்டனை கிடைக்குமே தவிர மிஸ் ஆக முடியாததுக்காக தான் இந்த மாதிரி காணொலி. இவ்வளவுதான் பட்டுக்கோட்டை வினோத் அவர் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.